om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு தான் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்த வந்திருக்கேன். இப்போது உன்னை தேடி வரக்கூடிய அந்த புது நபர் மூலமாக உன் வாழ்க்கையில ஒரு அற்புதமும் அதிசயமும் நிகழப்போகுது என் செல்லமே. நீ துவண்டு போகும்போதெல்லாம் இந்த murugan உனக்கு வந்து துணையா நிப்பேன்னு சொல்லியிருக்கேன் அல்லவா? அப்படிதான் இப்போது நீ கஷ்டங்களாலும் கவலைகளாலும் துவண்டு சோர்ந்து போனதை பார்த்து உனக்கு உதவி செய்வதற்காக ஓடோடி வந்தேன். எப்பவும் நீ நிதானமாயிரு, கவனமாயிரு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் நீ ஒருபோதும் நிதானம் இழக்க வேண்டாம். உன் கோபத்துக்கு பின்னால் இருக்கும் அந்த நியாயத்தை விட நீ கோபப்பட்டு பேசிய வார்த்தைகளை தான் எல்லாரும் பெருசா பேசுவாங்க. அதுவே நீ அன்பா, பொறுமையா, நிதானமா, கவனமா, பக்குவமா பேசும்போது நீ என்ன சொல்ல வர்றங்கிறத இந்த உலகம் புரிந்து கொள்ளும் என் செல்வமே. உன் புது முயற்சிக்கு கண்டிப்பாக நான் ஒரு நல்ல வரவேற்பை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாளா விடாமுயற்சியோடு வேலை செஞ்சு ஜெயிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு மாபெரும் வெற்றியை நான் கொடுக்க போறேன். நீ ஒருபோதும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்து விடாதே. இத்தனை காலமாக உனக்கு கஷ்டமாகவும் கவலையாகவும் இருந்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு இப்போ உனக்கு வெற்றியாகவும் பிரகாசமாகவும் கொடுக்க வந்திருக்கேன். பல நேரங்கள்ல யாராவது உறவுகள் வந்து உதவி செய்ய மாட்டாங்களான்னு இருக்கும். சில நேரங்கள்ல எதுக்காக தான் இவங்கெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்களோன்னு இருக்கும். அந்த அளவுக்கு உறவுகள் ஏதாவது ஒரு வகையில உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீ அவசரப்பட்டு எந்த சூழ்நிலையிலையும் எந்த முடிவையும் எடுக்க வேணாம். எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா கவனமா, பொறுமையா, நிதானமா யோசிச்சு செய்ய பழகு. உன்னுடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதோடு விளையாட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு எதை கொடுக்கணும், எதை கொடுக்க கூடாது, எது உனக்கு சரியா வரும், எது உனக்கு சந்தோஷத்தை தராதுன்னு அனைத்தும் அறிந்தவனாகவே உன் அப்பன் murugan இருக்கேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் கூட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். மொத்தத்துல உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களிலும் என் துணை உன் கூடவே இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆயிரம் முறை யோசிச்சுதான் உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்கேன். காரணம் இல்லாம நான் எதையும் உனக்கு கொடுப்பதும் இல்லை, எதையும் உன்கிட்ட இருந்து எடுப்பதும் இல்லை என் செல்வமே. உன் மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை நீ வச்சிருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம அதுக்காக எதுவும் செய்யாம உன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து மற்றவங்களுக்காகவே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யற. அப்படிப்பட்ட நல்ல பிள்ளையாகிய உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பா செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை மன நிறைவானதாக, மகிழ்ச்சிக்குரியதாக என்னால அமைச்சு தர முடியும். நீ செய்யற காரியம் எதுவுமே உனக்கு சுலபமாக இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இடைவிடாமல் தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் போது அத்தனை வெற்றிகளும் கண்டிப்பாக உனக்கு சாத்தியமாகும். உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. யார் உன்னை என்ன உதாசீனம் செய்தாலும் அதுக்காக கவலைப்படாம எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவேன்ற உறுதியோடு வாழ தயாராகு. பேசும் வார்த்தைகள் எல்லாருக்கும் புரியும். ஆனா நீ பேசாம மௌனமா இருக்கும்போது நீ என்ன நினைக்கிறங்கிறது உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டுமே புரியும். அந்த மௌனமே போதுமானது. எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் பேசி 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 கஷ்டப்படாம நீ பேசாம இருந்தே உனக்கான காரியங்களை சாதிக்கவும் ஜெயிக்கவும் தயாராகு. எல்லா நேரங்கள்லையும் உன் மனசு இப்படி கவலையோடயே இருக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். இப்போதே உன் கவலைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்டு எடுப்பதற்காக தான் ஒரு புது உறவை உன் வாழ்வில் வரமாக கொடுத்து அனுப்ப போறேன். அதனால இனி நடக்க போறது எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டு நீ அமைதியாக இருந்தா மட்டும் போதும். உன் வாழ்க்கையில உனக்கு கொடுத்ததையெல்லாம் நான் தான் கொடுத்துருக்கேன்னு நினைச்சினா அதுல எந்த குறையுமே நீ சொல்ல மாட்ட. கண்டிப்பா உன் கவலைகளை போக்கி கண்ணீரை தொடச்சு உனக்கான நல்லதையெல்லாம் நானே செய்து கொடுப்பேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே நீ நினைச்சினா நடக்க போவதும் நன்மையாகவே முடியும். தவறு செஞ்சிட்டீனா அதை எப்படி மறுபடியும் சரி செய்யறதுன்னு யோசிச்சு அதை கற்றுக்கொள்ள தயாராகு. எல்லாரும் தவறு செய்வதென்பது இயல்பான ஒரு காரியம்தான். ஆனா செஞ்ச தவறை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா கிடைச்ச அனுபவத்தை வச்சுக்கிட்டு அடுத்த முறை அனைத்தையும் சரியாக செய்ய கத்துக்கோ என் செல்லமே. எல்லாரும் சோத்துக்காக சாப்பாடுக்காக தான் வேலைக்கு செல்றீங்கன்னு தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் அந்த சாப்பாடுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோங்கிறதையே நீ மறந்துட்டு சாப்பிடக்கூட நேரமில்லாம ஓடி ஓடி உழைக்கிறத என்னால எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்பவுமே நீ சம்பாதிக்கிறதும் வாழ்க்கையை வாழ்றதும் நல்லா நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்வில் இருக்கும் ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் போக்கி உனக்கான ஒரு புது பாதைய உன் அப்பன் murugan நான் காட்டுறேன். நீ எப்போதும் எதுக்கெடுத்தாலும் தயங்கிக்கிட்டே இருக்காம ஒரு முறை முயற்சி செஞ்சீனா கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும். அடுத்தடுத்து நீ தோல்வியை தாண்டி வெற்றியை பெறுவதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். எல்லா நேரங்களிலும் எப்போதும் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நடக்காது. சில நேரங்கள்ல சில விஷயம் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கும்போது நீ அதை நினைச்சு வருத்தப்படாம அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு இரு.
வாழ்க்கை எப்பவுமே உனக்கு தேவையானதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக, நீ ஆசைப்படுறதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக உன் கைகளில் கொடுத்திராது என் செல்வமே. நீதான் உனக்கானதை தேடி அடைவதற்கு போராடி கஷ்டப்பட்டு முயற்சி செய்யணும். கோபமா இருக்கும் போதும் வருத்தமா இருக்கும் போதும் கொஞ்ச நேரம் தனியா உட்காரு. ஆனா நீ தனிமையாக இருப்பதாக நினைச்சிட வேணாம். தனியா உட்கார்றது வேற, தனிமையை மனசுல உணர்வது வேற. நீ தனியா இருந்தாலும் தைரியமாக இருக்கணும். உனக்கான தனித்துவத்தை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில எதை செய்யறதா இருந்தாலும் நீதான் அதற்கான முடிவை எடுக்கணும். அடுத்தவங்க வந்து அறிவுரை சொல்லுவாங்க, யோசனை சொல்லுவாங்க. ஆனா உன் வாழ்க்கையில நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதற்குரிய பலனை நீதானே அனுபவிக்கிறாய். அதனால எப்போதும் நல்லதையே யோசிச்சு நல்லதையே செய்ய பழகு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்சதெல்லாம் உடனே நடக்கணும், உடனே கிடைக்கணும்னு யோசிக்காதே என் செல்வமே. எதை எப்போது உன் கைகளில் எப்படி வந்து சேர்க்கணும்னு உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரியும். ஒரு விதைய மண்ணில் போட்ட உடனே முளைச்சிடாது. விதைச்ச விதைக்கு சரியான முறையில் தண்ணீர் ஊற்றி பராமரிக்கும் போதுதான், சரியான காலம் வரும்போதுதான் செடி முளைச்சு அது நல்ல மரமாக அழகான காய்கறிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பா பொறுமையாக காத்திருக்க வேண்டியது அவசியம். நீ எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் பொக்கிஷங்கள் வந்து சேரும். உதாரணத்துக்கு நான் சொல்றதை கேளு. மூங்கில் மரத்துல இருக்க எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழலாக மாறிவிடாது. சிலதை வச்சு படகு செய்வாங்க, சில மூங்கில்களை ஏணியாகவும் சிலவற்றை வீடாகவும் மாத்துவாங்க. அதே போலதான் வாழ்க்கையிலையும் உன்னுடைய நிலைமையும் உன்னுடைய தகுதியையும் திறமையும் பொறுத்துதான் உன்னை எந்த அளவுக்கு மாத்தணுங்கிறத நான் முடிவு செய்வேன் என் செல்லமே. எப்பவுமே நீ தைரியமா துணிவா இருந்தீனா அழகான மூங்கில் போல புல்லாங்குழலாக இனிய இசை தரக்கூடிய ஆளாக இருப்பாய். நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளும் பயிற்சிகளும் கண்டிப்பாக உன்னை வெற்றியின் பாதைக்கு கூட்டிட்டு போகும். என்ன நடந்தாலும் ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா கண்டிப்பாக உன் நிலைமை மாறும். வாழ்க்கையில உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகி நில்லு. உன்னை பொக்கிஷமாக நினைக்கும் மனிதர்கள் உன் வாழ்வில் வந்து சேரும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னை அதிகமாக மன அழுத்தத்துக்கு ஆளாக்கும் விஷயங்களையும் மனபாரத்தை கொடுக்கும் விஷயங்களையும் யோசிச்சு நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே.
உன் சூழ்நிலை எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும், உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் அது அத்தனையும் நான் சரி செய்வேன்னு என்னை முழுசா நம்பு. எந்த இடத்துல மனிதர்கள் உன்னை எவ்வளவு தூரத்துல வைக்கிறாங்களோ அதே இடத்துல அதே தூரத்தில் நீயும் இருந்து கொண்டாலே கண்டிப்பாக உன் வாழ்வில் மாற்றங்கள் வந்து சேரும். உன்னை பெருசா உயர்வா நினைச்சாங்கன்னா நீயும் அவங்ககிட்ட நல்லபடியா நடந்துக்கோ. உன்னை தாழ்வாக மட்டமாக பேசுனாங்கன்னா நீ அதுக்கேத்தா போல அவர்களை விட்டு ஒதுங்கி போக தயாராகு. யார் உன்னை திட்டினாலும் தூற்றினாலும் ஆவேசப்படும் அவைக்கு பேசினாலும் நீ ஒருபோதும் எந்த வகையிலும் உணர்ச்சி வசப்படாதே. உன் பொன்னான நேரத்தை இப்படிப்பட்ட தேவையில்லாத செயல்களை வீணாக்காதே. நீ யாருங்கிறத உன் நீ நிரூபிக்க வேண்டியது உன் மனசாட்சிக்கு மட்டும்தான். உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக நேர்மையாக சரியாக இருக்கும்போது கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்லமே. உன்கிட்ட நல்லவங்க போல பேசி நடிச்சு உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறவங்க இப்போதைக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவங்க செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் உரிய துரோகத்தை தண்டனைய கூடிய சீக்கிரம் அவங்க பெறத்தான் போறாங்க. என் அன்பு பிள்ளையால் நீ யாருக்கும் அடிபணிந்து போகாதே. ஆணவம் பிடித்தவர்களையும் அதிகாரம் காட்டுபவர்களையும் கண்டுகொள்ளாமல் அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கும் நீ அடிபணிந்து போகும்போது உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். யாருக்குமே கிடைக்காத ராஜயோகத்தை என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். இனி எல்லாமே நான் நினைச்சது போல நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்வில் நடந்து முடியும். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதை இனி யாராலும் தடுக்க முடியாது. நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது அது தப்பா போகவும் தவறு நடக்கவும் நான் விடமாட்டேனேன் செல்லமே. நீ எப்போதும் நீயாக தைரியமாக துணிவான பிள்ளையாக இரு. இங்கு யாரும் உனக்காக கை தூக்கி விட வரமாட்டாங்க. ஆனா நீ தப்பு செஞ்சினா அதை சுட்டி காட்டவும் குறை சொல்லவும் குத்தி காட்டவும் இந்த உலகம் ஓடி வரும். அதனால தப்பு செய்யும் மனிதர்களை தட்டி கேட்கும் இந்த உலகத்தையும் தேவையில்லாம குறை சொல்லும் இந்த மனிதர்களையும் கண்டு கொள்ளாம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போ. ஒருபோதும் தீங்கோ தவறோ துரோகமோ நீ செய்யக்கூடாது என் செல்லமே. பண பலம், காசு பலம், ஆள் பலம் இருக்குன்னு இன்னைக்கு எவெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கானோ அப்படிப்பட்ட மனிதர்களின் ஆட்டத்தை அணிவேரோட பிடுங்கி நான் தூரமா தூக்கி எறிஞ்சிருவேன். உன்னை நம்புபவர்களுக்கு நீ உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ உதாரணமா இரு. அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க மற்றவங்க செய்யறதை பார்த்து உன் வாழ்க்கையை பார்க்க வாழாம அடுத்தவங்க செய்யறதை பார்த்தா நமக்கு தோத்து போயிடுவோம், நம்ம நினைச்சதை நமக்கு பிடிச்சதை செய்வோம்னு உனக்கு என்ன வருமோ எது பிடிக்குமோ அதை செய்ய ஆரம்பி. உனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்புகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. om muruga.